வா என் உயிரே. நம் வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் ஒரு கடவுள் மேல நம்பிக்கை இருக்கிற மாதிரி சிலருக்கு saibaba மேல மட்டும் ஒரு தனி நம்பிக்கை இருக்கும். அவரை பார்த்தாலே மனசுக்கு ஒரு அமைதி கிடைக்கிறது. அவருடைய கண்களின் கருணை இருக்கிறது. அவரோட வார்த்தை தொட்டால் மருந்து மாதிரி என்று நம்மளுக்கே தெரியும். saibaba பிறந்தது எங்க, என்ன சமயம், யார் நிச்சயம் சொல்ல முடியாதுதான். ஆனால் அவருடைய வாழ்க்கையே ஒரு பெரிய போதனை கதை. சீரடி என்னும் சிறிய ஊரில் ஒரு மரத்தடியில் இருக்க ஆரம்பிச்சவர். ஏழைகளுக்கு உணவாக இருந்தவர். உதவி கேட்டவர்கள் கையில் இருந்ததை தந்தவர். எல்லா உயிர்களும் சந்தோஷமாக இருக்கணும் என்பதே அவருடைய நோக்கம் என்று நம்மளுக்கு தெரியும். சாய்பாபாவை வணங்க பாகுபாடு வேண்டாம், பெரிய பூஜை வேண்டாம், பிரம்மாண்ட ஆலயம் வேண்டாம். மனசுக்குள் ஒரு நம்பிக்கை மட்டும் இருந்தால் போதும். இப்போது சாய்பாபாவை நம் வணங்க அந்த 6 வழிகள் என்னன்னா பார்ப்போம். 1, நெய் விளக்கு ஏத்தி பூஜை செய்வது. அந்த பாபா படத்தின் முன்னாடி ஒரு சின்ன நெய் விளக்கை ஏற்றி அதை பார்த்து கொண்டு omsairam என்று மனசுக்குள் சொல்லிக் கொள்ளுங்கள். நிம்மதி தரும். அந்த ஒளிதான் உண்மையான பூஜை. 2, சாய் சத்திர படிப்பு. பாபா பற்றிய புத்தகம். இது அவருடைய வாழ்க்கை அனுபவங்களை கொண்டு எழுதப்பட்டது. நாம் அந்த நம்பிக்கையை பாட புத்தகத்தை படித்தால் நமக்கு ஒரு நம்பிக்கை பிறக்கும். 3, தினசரி தினமும் பூஜை செய்யுங்கள். தினமும் 108 முறை omsairam என்று மந்திரத்தை சொல்லுங்கள். கடைசியில் நம்பிக்கை மட்டும் இருக்கும். பாபா நிச்சயம் பதில் கொடுப்பார். 4, வியாழக்கிழமை விரதம். வியாழக்கிழமை saibaba தினம். அன்று வெள்ளை துணி, வெள்ளை பூ, சிறிய நெய்வேத்தியம் போதும். saibaba விரதம் வச்சாலே நம் வாழ்க்கை சந்தோஷத்தோடு நிறைய ஆரம்பிக்கிறது என்று அர்த்தம். 5, அன்னதானம் சேவை. saibaba சொன்னார், ஏழை உணவின்றி இருக்கக்கூடாது, உங்களை போல் அனைவரையும் பார்க்கணும். ஒரு பசிக்காரருக்கு உணவளித்தாலே அதுவே பாபாவுக்கு அன்னதானம் என்று சொன்னார். 6, நல்ல மனசுதான் உண்மையான பூஜை. நாம் மனசு சுத்தமாக இருக்கணும். பொய் சொல்லாம பிறருக்கு நல்லது பண்ணணும். அவங்க கஷ்டத்துக்கு நம்மால் முடிந்த உதவி பண்ணணும். அப்பதான் saibaba நம்மோடு வாழ்க்கையில் ஒளியாய் வருவார். இந்த 6 விஷயத்தை நாம் கடைபிடித்தால் saibaba நம் கூட எப்போதும் இருப்பார். நம்பிக்கையை இழப்பில்லாத ஜொலிப்பு. நீங்க அவரை பார்க்கதா இருந்தால் அவருடைய முகம் மேல பார்வை வையுங்க. அந்த கண்களை பாருங்க. நீங்கள் சொல்லாமலே உங்கள் பிரச்சனை புரிஞ்சுவிடும் அவருக்கு. உங்களை ஆழமாக நேசிக்கிறவர் ஒருவராயின் அவர் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கிறார் என்று நம்புங்கள். omsairam என்ற வாசகத்தை நம்பிக்கையோடு சொல்லுங்கள். saibaba உங்கள் வாழ்க்கையை ஒளியாக மாற்றுவார். நீங்கள் நம்பினால் saibaba உங்க கூடயே இருப்பார். omsairam, jaisairam.
जय जय साई नमो नमः। सद्गुरु साई नमो नमः। ॐ साई नमो नमः। श्री साई नमो नमः। जय जय।